ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய ஜோதிடர் Ambalaselvar Palani Murugan ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான குரு பயிற்சி பலாபலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முழு பதிவையும் பாருங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா உடனே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இப்ப முழு பதிவை பார்க்கலாம்.
ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச்சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்ன கேட்டால், விருச்சிக ராசி பற்றி குரு பெயர்ச்சி பதிவு. விருச்சிக ராசியினருக்கான குரு பெயர்ச்சி பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் நாள் பின்னிரவு, வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் பின்னிரவு நடைபெறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் எந்த விதமான நற்பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றிய ஒரு பதிவு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்த குரு இப்பொழுது எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அப்போது இந்த விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்த குரு எட்டாம் இடத்தில் வந்தவுடன் கெட்டது குடி என்று சொல்வார்கள் என்று நீங்கள் பயப்படவே பயப்பட அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம். இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு பரிசு மலை குவியக்கூடிய காலகட்டம். நல்லா தெரிஞ்சுக்கங்க விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டம் பரிசுகள் குவிய போகின்றது. நீங்கள் எதிர்பாராத ஒரு மெடல், எதிர்பாராத நற்பலன்கள்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். இதுதான் பொற்காலம் என்று சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் இடத்துங்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அஸ்தவனம், மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. ஆனால் அதில்தான் பரிசு என்ற ஸ்தானம் அது உள்ள அடங்கியிருக்கிறது. எப்படி பரிசு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்பாராத ஒரு விபத்து, அரசாங்கம் அதுக்கு வந்து ஈடாக ஒரு பெரிய வெகுமதி உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு பரிசு. நீ நினைச்சே பார்த்துருக்க முடியாது. திடீர்னு ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாலு வீடு தான் சேதாரம் ஆயிருக்கும். கணக்கெடுத்து போனவன் தெருவில் நாற்பது வீடையும் குறிச்சிட்டு போயிருப்பான், இந்த வீடெல்லாம் வெள்ளம் வந்துருச்சு அப்படின்னு. அந்த நாலு வீடுக்கு வரக்கூடியதில் நாற்பது வீடு உங்களுக்கு சேர்ந்து அது வந்துடும், அந்த அரசாங்கத்துடைய வெகுமதி பணம். ஏன்னா பாதிக்கப்பட்ட பகுதி ஒன்று இருக்க, பாதிக்கப்படாமல் நீங்கள் இருந்து அந்த பலனை அதிகரிக்க வேண்டிய காலகட்டங்கள். அரசு அரசாங்கத்தின் மூலம் வரக்கூடிய வருவாயும் அடுத்துள்ள வரக்கூடிய வருவாயும் கிடைக்க வேண்டிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சிங்க. நீண்ட நாளாக விபத்து சம்பந்தப்பட்டு அது கோர்ட்டில் கேஸ் வம்பு வழக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த விபத்து அந்த விபத்துக்குரிய வழக்குகள் தீர்வு கிடைக்கப்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு வெகுமதி கிடைக்கும். இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி பாலிசி இதெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு அதெல்லாம் இன்சூரன்ஸ் பாலிசியினுடைய கிளியரன்ஸ் ஆகி அதன் மூலமாக உங்களுக்கு பணங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டு கேஸு பிரச்சனையில் உங்களுக்கு வர வேண்டிய டிவிடெண்டு தொகை, பாக்கி தொகைகள் இவையெல்லாம் நிலைநிறுத்தி நின்றுருந்துச்சுன்னா இதனும் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த பென்ஷன் பென்ஷன் வாங்குறவங்க இல்லை ஊதிய உயர்வு வேணும்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டு வெகுமதிக்காக கோர்ட்டு தீர்ப்புக்காக காத்துருந்தவங்களுக்கு எல்லாமே அரசாங்கத்தின் மூலமாக அந்த தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வந்து இதுவரைக்கும் நீங்கள் வாங்குறாத, அதாவது சம்பள சம்பள பணம் வாங்கியிருக்கே மாட்டாங்க. பத்து வருஷம் வேலை பார்த்துருப்பாங்க, அஞ்சு வருஷம் வேலை பார்த்துருப்பாங்க. அப்போ அந்த சம்பளத்தை வட்டியோடு சேர்த்து நீ அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தின் கோர்ட்டு மூலமாக அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு வந்துடும். யாராவது உங்கள்கிட்ட வாங்கி பணம் வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிருந்தேன்னு வச்சுக்கிங்கன்னா திருப்பியே தராமல் அது செக்கு பவுன்ஸ் ஆகி அது கோர்ட்டு கேஸில் போய் உட்காந்து அவன் வாங்கினவன் உங்கள்கிட்ட கொடுக்காம இதெல்லாம் இருந்து நொந்து நூலாக போயிருந்தீங்கன்னா அந்த வழக்கு தீர்ப்பாகி அந்த வழக்கு எத்தனை ஆண்டுகள் உங்களுக்கு வந்து அவர் பணம் தராமல் ஏமாற்றிருந்தாரோ அந்த பணத்துக்கான அதிக வட்டியும் அசலும் சேர்த்து மேலும் அதுக்கு நஷ்ட ஈடாக இவ்வளோ பணம் சேர்த்து நீ தர வேண்டும் என்று கோர்ட்டு நீதிமன்றம் உத்தரவு பெற்று அது இத்தனை ஆண்டுகளுக்குள்ள இத்தனை மாதங்களுக்குள்ளாக உங்களுக்கு செலுத்த வேண்டும் என்று கோர்ட்டு உத்தரவு பெற்று அது உங்களுக்கு வருவாயாக வர வேண்டிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சியுடைய காலகட்டம். இந்த எட்டாம் இடத்து குரு எல்லாமே இந்த மாதிரி நின்று போனது, காணாமல் போனது, உங்களிடம் விலகி சென்றது, விட்டு போனது, இவை எல்லாமே திரும்ப கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி கடலில் ஆற்றக்கூடிய காலகட்டம்தான் இந்த எட்டாம் இடத்து குரு அஸ்தம குரு செய்யக்கூடிய அற்புத விளையாட்டு என்று சொல்லலாம். காரணம், அந்த அஸ்தம குரு எட்டாம் இடத்தில் ராகுவுடைய சாரத்தில் பயணிக்கும் பொழுது அந்த ராகு நின்ற இடம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடமான கும்பத்தில் வந்து அமருவார். ஐந்திலிருந்து கும்பத்துக்கு வரும்பொழுது நாலாம் வீடு, வாசல், மண், மனை, யோகங்கள் இவை எல்லாமே கிடைக்கும். டாக்குமெண்ட்லாம் வந்து மாற்றி மாற்றி பதிவு பண்ணியிருப்பாங்க. ஒரிஜினல் டாக்குமெண்ட், ஒரு டாக்குமெண்ட்டை ஒரு சொத்தை நாலு பேருக்கு வந்து சொத்தை மாற்றி விற்றுட்டு போயிருப்பாங்க. இதெல்லாம் கோர்ட்டில் கேஸ் இருக்கும். அப்போ உண்மையானவர்களுக்கு இது இவர், இந்த இடம் இந்த மண் இவருக்குத்தான் சொந்தம் என்று நீதிமன்றம் தீர்ப்பு செய்து அந்த மண் மனை அவர்களுக்கு கை வந்து சேர்ந்தக்கூடிய காலகட்டமாக நிலுவையில், அதாவது பதவி உயர்வுல வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸில் வந்து விருச்சிக ராசியில் வந்து எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு ஆனால் இன்னொருத்தருக்கு போட்டுட்டாங்க அப்படின்னு நீங்கள் வழக்கு தொடர்ந்துருந்தீங்களா என்றால், அதாவது சங்கத்தினுடைய வழக்கு, சமய சார்பு வழக்கு, மற்ற வழக்கு எல்லாமே இடைஞ்சல்களை பூராமே முற்று பெற வேண்டிய காலம் கட்டம் இந்த எட்டாம் இடத்துக்கு குரு செய்து கொடுக்கும். எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வேணும்ல, ஒரு ரெமிடி வேணும் இல்லைங்களா? இது எல்லாத்துக்குமே ஒரு முழுமையான தீர்வு கொடுக்க வேண்டிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். எனவே இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள். அதுக்கு அடுத்தபடியாக இந்த ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை குரு ஏழாம் பார்வையாக பார்க்கிறார், பன்னெண்டாம் இடத்தை குரு அஞ்சாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ ரெண்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கும் பொழுது அதே குரு ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார்.
அப்போ தன வரவுஸ்தானம், சுப விரயஸ்தானம், வீடு வாசல் மண்மனை யோகம். அப்போ எட்டாம் இடத்துல குரு அமர்ந்து இதையெல்லாம் பார்க்கிறார் அப்படிங்கும் பொழுது, அப்போ எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். ஆனால் அவர் பார்வை ஏழாவது பார்வை தனஸ்தானத்தில் விழுகிறது. அப்போ ஏழாவது பார்வை தனஸ்தானத்தில் விழுந்தால் ஒரு இழப்பீடை கொடுத்து வெகுமதியை தருவார். ஒரு பத இதில் இன்னொரு கவனமாக நீங்கள் கேட்கணும். இந்த இந்த கம்பெனி நிறுவனங்கள்லாம் வேலை செய்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த விஆர்எஸ் கொடுக்குறாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் கேட்டிங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து வேலையை விட்டு வெளியே அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிப்பீங்க, ஐயோ நம்ம வேலை போச்சு அப்படின்னா. நல்ல பல்காக பெரிய அமௌண்ட் கொடுத்து வெளியேற்றிடுவாங்க. அப்பா நீ போயிட்டு வாப்பா சாமி நல்லபடியா அப்படின்னு அந்த பணத்தை வாங்கிட்டு வந்துருங்க. இல்லை இல்லை நான் இருக்கிற அப்புறம் போய்க்கிறேன்னா அடுத்த கம்பெனி திவாலாயிரம், உங்களுக்கு வந்து ஒன்றும் கிடைக்காது. கம்பெனிக்காரனே என்ன செய்கிறான், நம்ம போக போகிறோம், இருக்கிற வேலைக்காரனாவே இப்போ இப்போ இவ்வளோ இவ்வளோ நான் பணம் தர்றேன், இவ்வளோ சம்பளம் எல்லாம் இத்தனை வருஷம் நீங்கள் சர்வீஸ் பண்ணிட்டீங்க, சர்வீஸ் பணம் இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக தந்துடுறேன், நீங்கள் வந்து கம்பெனி மாறிக்கங்கன்னு சொன்னால் இல்லை இல்லை போக மாட்டேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு வெளியில் வந்துருங்க. திருப்பி அதே கம்பெனி வேலைக்கு கூப்பிட்டா போங்க, இல்லை வேறு கம்பெனிக்கு போயிடுங்க. ஏனென்றால் அந்த நிறுவனம் இப்பொழுதுதான் உங்களுக்கு பணத்தை தரேன், அடுத்த ஆறு மாதம் கழிச்சு நீங்கள் கேட்டாலும் சம்பளமே கிடைக்காது, வெட்டியாக நீங்கள் வெளியேற மாதிரி வந்து சேரும். கவனமாக இருந்துக்கங்க. அப்போ சம்பளமே வாங்கி பணம் வாங்கிட்டு வர்றது எப்படி, பணத்தை வாங்காமல் வெளியே வர்றது எப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அது மாதிரி சில எதிர்பாராத சம்பவங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். இவையெல்லாம் நன்மைக்கே என்று கருதி கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் உங்கள் வாழ்வை அமைத்து கொள்ளுங்கள், மாற்றிக்கொள்ளுங்கள், வாழ்வில் வளம் பெறுங்கள் என்பதுதான் இந்த கிரக பயிற்சியுடைய பதிவு, குரு பயிற்சியுடைய பதிவு. ஏன் கேட்டீங்கன்னா, இந்த மறைந்த குரு என்பவர் எப்படின்னா பின்னிருந்து இயக்கக்கூடிய குரு என்று சொல்லலாம். பின்னாடி இருந்து இருக்கக்கூடிய குரு யார் அப்படின்னா விஸ்வாமித்திரர் சொல்றாரு. பின்னாடி இருந்து அந்த மகிஷி இந்த அரக்கியை அழிக்க விடுறதுக்கு ராமருக்கு வந்து பானத்தை இப்போ போடு சரியா இருக்குன்னு சொல்றாரு பாருங்க. இதெல்லாம் பின்னிருந்து இயக்கக்கூடிய குரு. அப்ப பின்புலத்திலிருந்து உங்களுக்கு நற்பலன் கிடைக்க போகுதுன்னா முன்னாடியே சமிங்கை வந்துடும். நீங்கள் இதெல்லாம் செய்ப்பா, இந்த மாதிரி கம்பெனி ஆக போகுது, இப்படி ஆக போகுது. அப்போ வீடு, அப்போ ஒரு நீண்ட நாளாக நீங்கள் பூமி வச்சுருந்தீங்க, நீண்ட நாள் வீடு விற்பனை ஆகாத பூமியெல்லாம் ஒரு விலை வரும், நல்ல விலைக்கு விற்றுட்டு நீங்கள் வெளியேறிடுங்க. விற்கக்கூடிய பொருள்கள் எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் விற்பனை செய்து விடலாம். பழைய வீடாக இருந்தாலும் புதிய வீடாக இருந்தாலும் மண்மனை, இந்த வண்டி வாகனம் கார்லாம் விற்கணும்னு நினச்சிங்களா, நீங்களாம் விற்று நல்ல பணத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் கையை விட்டு பொருள் சென்று அது மாற்று பொருளாக, பணமாக, பொருளாக, பொன்னாக உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். சில பேரை விட்டு பிடிக்கணும்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த விட்டு அதாவது சில வீட்டில் வந்து இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருப்பான்னு வச்சுக்கலாம். மரும பிரச்சனை, நான் போகிறேன் நான் போகிறேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், அம்மாவோட போ அப்படின்னு அனுப்பி விட்ருங்க. அப்புறம் திருப்பி அவங்களே பட்டு வருவாங்க, ஒழுங்காக இருப்பாங்க. அதுக்கு தான் இந்த காலகட்டம் விட்டு பிடிக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாரையும் நம்ம தாங்கி பிடிக்க வேண்டாம், அவர்கள் பின் சென்ற வேண்டாம், அவர்கள் துதிவாட வேண்டாம். அனைவரும் யாராக இருந்தாலும் அவர்களை கொஞ்சம் விட்டு பிடித்து தின் பின்பு அவர்கள் உங்களுடைய அருமை பெருமைகளை உணர்ந்து மீண்டும் ஒழுங்காக வந்து அமர்ந்து உங்களுடன் இணைந்து பயணிக்க வேண்டிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். எனவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்றை திறந்து விடக்கூடிய குரு பெயர்ச்சி, அள்ளி அள்ளி தரக்கூடிய குரு பெயர்ச்சி, அட்சயமாக வரக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி திருமாந்துறை என்று சொல்லக்கூடிய சூரியனார் கோயில் அருகில் இருக்கக்கூடிய அந்த ஆலயம் சென்று வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், நலம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே, விருச்சிக ராசிக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம ஐயா சொன்னதை நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை உடனே மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பழனிமுருகன் ஐயா அவர்களை நீங்க நேர்ல பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சென்னை திருவான்மியூர்ல தான் அவருடைய அலுவலகம் இருக்கு. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்ல சந்திச்சு ஜோதிட ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.